சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இந்த பனங்கிழங்கு நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அப்படிப்பட்ட பனங்கிழங்கை நம்ம இப்போ எப்படி அவிக்கிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து மூணு பனங்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த பனங்கிழங்கு பார்க்க இப்படி தான் இருக்கும். பனங்கிழங்கோட மேல் பகுதியிலையும் கீழ்ப்பகுதியிலையும் ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நடுவில் இருக்கிற தோலையுமே எல்லாத்தையுமே உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மூணு பனங்கிழங்கையும் நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை நடுவில் இந்த மாதிரி ஒரு கட் பண்ணிட்டிங்கன்னா போதும், இந்த மாதிரி சூப்பராக கட்டாகி வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ அவிக்கிறதுக்காக நான் வந்து குக்கர் தான் எடுத்திருக்கேன். குக்கரில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பாத்திரத்தில் கூட வச்சு அவிக்கலாம். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் வேகமாக அவிக்கிறதுக்காக குக்கரில் வைக்க போகிறோம். குக்கரில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரே ஒரு பூண்டு பல்லை இடித்து சேர்த்துருக்கேன். நல்லா பனங்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்து நல்லா மூடி போட்டுருங்க. மூடி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் எட்டு விசில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக தயாராகி வந்துடும். தயாராகி வந்ததை பரிமாறினீங்கன்னா போதும் போதும் சுவையான பனங்கிழங்கு ரெடி.